வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் விருச்சக ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் 2025. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 தமிழ் புத்தாண்டில் ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது, உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், 9 கிரகங்களால் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து வருகின்ற தமிழ் புத்தாண்டு வரையில் கிரகங்கள் எத்தகையான சிறப்பான பலன்கள் தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். எப்பொழுதுமே ராஜகிரகங்கள் வலிமை பெற்றது. அவர்கள் அமருகின்ற இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கொடுக்க தயங்க மாட்டார்கள். ராஜகிரகங்களிலே மிகவும் அதிகப்படியான நன்மைகளை செய்யக்கூடிய கிரகமாக சனி பகவானும், மறைமுகமாக நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் அதை மறைமுகமாக செய்யக்கூடிய கிரகமாக ராகு கேதுக்களும், ஒருவருடைய வாழ்க்கையில் பொருளாதார உயர்வு, கௌரவம், சுப நிகழ்ச்சிகள், திருமணம், வீடு கட்டுவது, சுபகாரியங்களை செய்யக்கூடிய ஒரு சுபகிரகமாகவே இருப்பது குரு பகவான். இந்த 4 கிரகங்களும் மிகவும் முக்கியமானது ஆண்டுதோறும். அந்த வகையில் இந்த 2025 விருச்சக ராசியான உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி பெற்று ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமருகிறார். ராசிக்கு 5இல் சனி பகவான் அமருகிறார் என்றால் அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகிவிட்டார் என்ற அர்த்தம். அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும்போது உடல் நலத்தில் பாதிப்பு, வீட்டால் பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனை, சுகஸ்தானம் இல்லையா, அந்த சுகஸ்தானத்தில் பாவர்களோ சுபர்களோ யாராக இருந்தாலும் உடல் நலம் கெடும், மனநலம் சரியில்லாமல் இருக்கும், உறவுகளால் செய்யும் தொழிலால் பல வகையான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாகவே மாறிவிடும்.
அந்த வகையில் சனி பகவான் மாற்றம் பெற்று ராசிக்கு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமருவது நல்லதே. ஆனால் சனி பகவான் மாறுகின்ற இந்த காலகட்டத்தில் மற்ற ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது குரு பகவான் பாதகஸ்தானத்தில் அமருவதுதான் சற்று பாதிப்புகளை கொடுக்கும். பாதிப்புகளை கொடுத்துவிடும் என்ற வார்த்தையை கேட்டவுடன் பயமோ பதட்டமோ தேவையில்லை. காரணம், கிரகங்கள் மாற்றம் பெற்று அமரும்போது வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கும், பின்னடைவும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். ஆனால் இது நல்லாவே இல்லை, நிறைய துன்பம் வரப்போகுது, நிறைய கஷ்டமாக இருக்க போகுது, அதிகப்படியான நன்மைகள் வரப்போகிறது, நீங்கள் வாழ்க்கையில் பல வகையான முன்னேற்றங்களை பெற போகிறீங்கன்று உறுதியாக யாராலையும் சொல்ல முடியாது. ஏன் கேட்டிங்கன்னாக்கா, இதை முடிவு செய்ய வேண்டியதே உங்களுடைய சொந்த ஜாதகம். உங்கள் சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அதை மாற்ற யாராலும் முடியாது. இந்த கிரக பயிற்சிகள் என்பது, கிரக மாற்றங்கள் என்பது உங்களுக்கு தவறான இடங்களில் இருக்கும்போது தவறான பலன்களை கொடுத்துவிடும். அப்போ சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா இதிலிருந்து காப்பாற்றாதா என்கின்ற கேள்வி கட்டாயமாக ஒவ்வொரு ராசிக்காரர்கள் இடையே ஒலித்து கொண்டுதான் இருக்கும். சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாதான் கதாநாயகன். அந்த கதாநாயகன் எத்தனை பேரிடத்தில் போராடி வெற்றி பெற வேண்டுமோ அந்த வெற்றியை நிர்ணயிப்பது தான் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா. கதாநாயகனாக நீங்கள் இருக்கிறீங்களா இல்லை வில்லனாக இருக்கிறீங்களா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமே நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாதான். ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர போராட்டத்தை கொடுக்கும். கிரகங்கள் கோச்சார பலன்களில் அமர்ந்து பலன்களை கொடுக்கும்போது அதுவே கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் நன்மைகளும் தீமையும் கலந்தே இருக்கும். இறுதி வெற்றி உங்களுக்குத்தான். ஒருவேளை பகை பெற்ற கிரகமாக இருந்தால், நீசம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்தால், 6, 8 அமர்ந்து பகையாகவோ அல்லது நீசமாகவோ இருந்துவிட்டால் வாழ்க்கை என்பது பல வகையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே மாறிவிடும். அந்த வகையில் தசா நல்லா இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் நல்ல நிலையில் இருப்பதற்குண்டான வழி முதலில் பார்க்க வேண்டியது தசா தான். சரி, பலன்களுக்குள் போகலாம். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகிவிட்டார். ராகு பகவான் அதே 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக வந்து அமர்ந்து விட்டார். இந்த காலகட்டத்தில் அர்த்தாஷ்டம சனி விலகுச்சா இல்லை அப்படியே இருக்கா என்கின்ற கேள்விகளை எழுப்பக்கூடிய சூழ்நிலையில்தான் விருச்சக ராசிக்காரர்கள் இருப்பார்கள். 10ஆம் இடத்தில் கேது பகவான் அமருவது என்பது தொழிலில் மாற்றங்கள் இருக்கும். சில நேரங்களில் அது முன்னேற்றத்துக்காக இருக்கும். சில நேரங்களில் தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்க முடியாமல் இந்த வேலையை விட்டுட்டு போனால் போதுன்ற ஒரு முடிவுக்கு வரலாம். மாற்றம் பெற்றால் முன்னேற்றம் கட்டாயமாக இருக்கும். அடுத்தது குரு பகவான். குரு பகவான் தான் கௌரவ கிரகம்னு சொல்லியிருக்கோம். நாம் நல்லபடியாக வாழணுமா? குரு ஜாதகத்திலும் நல்லா இருக்கணும், கோச்சாரத்திலும் நல்லா இருக்கணும். இது சதுரங்க வேட்டை ஆடுகின்ற காலம். இந்த காலத்தில் கெட்ட நேரத்தில் அமைதியாக இருக்கணும், நல்ல நேரத்தில் கடுமையாக உழைத்து முன்னேற்றத்தை அடையணும். குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு வருவது பாதகம்தான், படுபாதகம்தான். ஆனால் புத்திசாலித்தனமும் அறிவாற்றல் தனமும் இருந்தால் இதையும் எளிமையாக வெற்றி கொள்ளலாம். குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு வந்தால் என்ன செய்வார்? குரு பகவான்னா யார்? பொருளாதாரத்தின் அதிபதி. நாம் செய்கிற தொழிலில் வருமானத்தை கொடுப்பவர், பேசிய வார்த்தையால் நன்மைகளை செய்யக்கூடியவர், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவர், திருமணம் செய்வதற்குண்டான வழிகளை காட்டக்கூடியவர், வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, திருமணம் செய்கிறது, புத்திர பாக்கியம் பெறுவது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவது, செய்கிற வேலையிலிருந்து நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ஒரு வள்ளலாகவே இருப்பது தான் குரு பகவான். இப்போ அந்த குரு பகவான் ராசிக்கு 8இல் வந்து அமரப்போகிறார். 8ஆம் இடம் என்பது கடுமையான பாதிப்புகளை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்போ சொல்லக்கூடிய பதிவு கஷ்டம் வரப்போகுதுன்னு கேட்டிங்கனாக்கா, கஷ்டம் மட்டுமே விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வந்துடாது.
ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா விருச்சக ராசியில் 3 நட்சத்திரம் இருக்கும். அந்த 3 நட்சத்திரத்துக்கு தக்கவாறு தான் பலன்கள் இருக்கும். அப்படி இருக்கும்போது கஷ்டம் என்று சொன்ன உடனே பயம் வேணாம். ஆனால் ஒருத்தருக்கு உடல் உபாதை இருக்கும், ஒருத்தருக்கு செய்கிற தொழிலில் மிகப்பெரிய வீழ்ச்சி இருக்கும், ஒரு சிலருக்கு பொருட்கள் திருடு போகும், ஒரு சிலர் கொடுத்து அந்த பணம் வர முடியாமல் ஏமாற்றங்களை சந்திக்கலாம். அது உறவாக கூட இருக்கலாம். அல்லது உங்களுடைய பணமோ பொருளோ மற்றவர்களால் திருடப்படலாம், இல்லை ஏமாற்றப்படலாம். இப்படிப்பட்ட பாதகங்களை தருவது தான் 8ஆம் இடம். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. 7ஆம் இடத்தில் குரு பகவான் அமரும் போது உறவுகளால் நன்மையை தந்தார் இல்லையா? 8ஆம் இடத்திற்கு போனால் இந்த உறவுகளை இனிமேல் நம்ம வாழ்க்கையை சந்திக்கவே கூடாது என்கின்ற சொல்கின்ற அளவிற்கு மன சஞ்சலத்தை கொடுப்பாங்க. இதைத்தான் சகிஞ்சு போகணும். இன்னொன்று, தெரிஞ்சோம் தெரியாமலும் சில தவறுகளை நீங்கள் செய்திருந்தால் 8ஆம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போறாருன்னாவே நீங்கள் செய்த தவறை அம்பலப்படுத்துவார், அவமானப்படுத்துவார். இது எந்த தவறையும் செய்யாமல் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, பெருசாக ஆசை இல்லைங்க, தினம் தினமாக உழைக்கணும், நானும் நல்லா இருக்கணும், என் குடும்பமும் நல்லா இருக்கணும், மற்றவங்கள ஏமாற்றி பொழைக்கணுன்ற அவசியம் இல்லை, மற்றவங்களை கஷ்டப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை என்கின்ற மனப்பக்குவத்தில் நீங்கள் இருந்தால் குரு பகவான் 8ஆம் இடத்துக்கான வரட்டும், 10ஆம் இடத்துக்கு வரட்டும், பயமெல்லாம் இருக்காது, நல்ல நிலையிலே போகும். சில நேரங்களில் மன கஷ்டம் பண கஷ்டம் வரும், ஈஸியாக விலகி போயிடும். அப்போ யாரையெல்லாம் தான் குரு பகவான் வந்து கஷ்டப்படுத்துவார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பெருசாக இருக்கும் வாழ்க்கையில் ஆசைகள், நம்ம பெரிய அளவில் வெற்றி பெறணும்னு போராடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த மாதிரி பாதகம் இருக்கும். ஏன்னா முன்னேற்றம் என்பது எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனை பேர்கிட்ட போராட்டமோ, எத்தனை பேர்கிட்ட சஞ்சலமோ, எத்தனை பேரை எதிர்த்தும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் இல்லையா, அவர்களுக்குத்தான் பாதிப்பு இருக்கும். தசா நல்ல நிலையில் இருந்தால் பெருசாக கஷ்டம் இருக்காது. அதே தசா பாதகமாக இருந்தால் கடுமையான பாதிப்புகள் தரும். சரி, தசா நல்லா இல்லைன்னா வச்சுக்கோங்க, அதுக்கு பரிகாரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த பரிகாரம் என்பது குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இறை நம்பிக்கை. அது தவிர்த்து ராகு கேதுக்கள் சரியில்லை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வலம் வந்து வணங்குவதும், குரு பகவான் சரியில்லாத காலத்தில் குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வந்தாலே அமைதியும் பொறுமையும் இருந்தால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.